அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் செய்யக்கூடிய பாவங்கள், நாம் செய்யக்கூடிய தீய விஷயங்கள் அனைத்தும் இங்கிருந்துதான் துவங்குகின்றது என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். திருமிதியிலே இரண்டாயிரத்தி நானூற்றி ஏழாவது ஹதீஸாக ஹசன் தரத்திலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு நபிமொழி. அபு சைத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆதமுடைய மகன் காலை நேரத்தை விடியற்காலையை அடைந்ததும் அந்த மனிதனுடைய உடம்பிலுள்ள எல்லா உறுப்புகளும் நாவிடம் நீ எங்களுடைய விஷயத்திலே அல்லாஹ்வை அஞ்சிக்கொள் என்று கூறும். ஒரு மனிதன் எழுந்துவிட்டால் நம்முடைய அத்துணை உறுப்புகளும் நம்முடைய நாவிடம் சொல்லுமாம், நீ அல்லாவை அஞ்சிக்கொள், ஏனெனில் எங்களுடைய காரியங்கள் உன்னுடன் தான் இணைந்துள்ளன. நீ நேராக இருந்தால் நாங்களும் நேராக இருப்போம், நீ வளைந்து விட்டால் நாங்களும் வளைந்து விடுவோம் என்று இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை அபு சைத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆக நாம் ஒரு பொய் பேசிவிட்டால் அதற்காக அத்துணை உடம்புகளும் ஒத்துழைக்க ஆரம்பித்துவிடும். புறம் பேசுவதாக இருந்தாலும், அடுத்த நண்பர்களையோ பக்கத்து வீட்டுக்காரர்களை பேசுவதாக இருந்தாலும், அல்லது பொய் பேசுவதாக இருந்தாலும், இதை அத்தோடு நிற்காமல் அதை சுற்றி பல விஷயங்கள் நடந்து கொண்டே செல்லும். அதற்கு நம்முடைய உடம்பும் வேறு விதமாக செயல்பட ஆரம்பிக்கும். மாட்டிக்கொள்ளுவோமோ என்று இதயம் படபடக்கும், நம்முடைய மூளைகள் வேறு ஏதாவது செய்யலாம் என்று யோசிக்கும். இப்படியாக ஒரு தவறுக்கு நாவு காரணமாக அமைந்து விடுகிறது. ஆக நாவை நாம் அழகிய வார்த்தைக்கும் அழகிய சொல்லுக்கும் பயன்படுத்தி கொள்ளுவோம்.